அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
கரூரா? எப்பா எக்ஸாம் எழுத போன அதை பற்றி கேட்டு வந்த பிள்ளைப்பா. எப்பா இவ்வளோ காலமா அப்பா அப்பான்னு எத்தனை கஷ்டம் கொடுத்தாலும் ஏற்றுக்கிட்டு என் பிள்ளைன்னு இல்லை. அதனால் நான் சொன்னது போல் இந்த எக்ஸாம் எழுதி நல்லபடியாக பாஸ் பண்ணி வேலை வாங்கி தரேன். என்னப்பா இன்னைக்கு தை மாதத்தோட உன் கஷ்டம் அத்தனை தெரிஞ்சிச்சப்பா, கவலைப்படாதப்பா, நல்லபடியாக வேலை வாங்கின பிறகு என்னப்பா என் புள்ள அத்தனை பேர்த்துக்கும் அன்னதானம் போடப்பா, நான் ஏற்றுக்கிறேன் சரியாப்பா. என் பிள்ளைங்க இங்கே என்னப்பா என்னை காண சபரிமலை போகும். என்னப்பா அன்னைக்கு ஏதோ ஒரு இருமுடி பையில உன்னோட நெய்க்காய் கொடுத்து விடப்பா, காப்பாத்துறேன். விடுப்பா, முக்கால சத்தியம்ப்பா, விடப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.